அனைவருக்கும் வணக்கம். Parasarar online astro TV YouTube channel மூலம் நாங்கள் இந்த ஆடிப்பெருக்கு வழிபாடு எப்படி செய்வோங்கிறத பகிர்ந்து கொள்ளும் நோக்கத்தில் இந்த கருத்தை உங்கள்கிட்ட நான் சொல்ல விரும்புகிறேன். ஆடி மாதம், ஆடி மாதம்னாலே அம்மனுக்கு உகந்த மாதம், பெண்களுக்கு உரிய மாதம், பெண்கள் வழிபாடு செய்யறதுக்கு உரிய மாதமாக இருக்கும் ஆடி மாதம். அதில் வந்து இந்த ஆடி 18 அன்றைக்கு காவிரி கரையோரத்தில் முளைப்பாரியை வச்சு தேங்காய் பழம் வச்சு கன்னிமார் பிடிச்சி படையல் வச்சு சாமி கும்பிட்டு முளைப்பாரியை ஆற்றுல விடுவோம். இதுக்கு வந்து ஒரு 18 வர்றதுக்கு, ஆடி 18ஆம் நாள் வர்றதுக்கு ஒரு 7 நாள் முன்னாடியோ 9 நாள் முன்னாடியோ 5 நாள் முன்னாடியோ நம்மளால் என்னைக்கு செய்ய முடியுதோ ஒரு ஒத்தப்படை நாளில் போட்டு முளைப்பாரி அதுக்கு உண்டான இதெல்லாம் பண்ணி விதைகளை, நவதானிய விதைகளை தூவி முளைப்பாரி வளர்த்துவோம். அந்த முளைப்பாரியை காலையிலையும் சாயங்காலமும் தண்ணி தெளித்து வெயிலில் வச்சு எடுத்து வச்சு ரொம்ப பாதுகாப்பாக வளர்த்துவோம். ஏன்னா அந்த முளைப்பாரி எந்த அளவுக்கு வளர்ச்சி அடையுதோ அந்த அளவுக்கு நமக்கு அந்த வருடம் குடும்பத்தில் சிறப்பாக செல்வ செழிப்பாக சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று இருப்போம் அப்படிங்கிறது எங்களுடைய நம்பிக்கை. அந்த நம்பிக்கைக்காக அந்த முளைப்பாரி அவ்வளோ பாதுகாப்பாக வளர்ப்போம். வளர்த்துட்டு அப்புறம் 18 அன்னைக்கு ஆற்றுல போய் கன்னிமார் பிடிச்சி வைப்போம். கன்னிமாருங்கிறது வந்து ஒரு செங்கலாவோ கல்லாவோ வச்சு ஒரு 7 பேர் பெண் தெய்வங்கள் தான் கன்னிமாருன்னு சொல்கிறது. சப்த கன்னிமார்கள் 7 பேர். செங்கலாவோ கல்லாவோ மணலாவோ எதில் நம்ம நினச்சி அவங்கள பிடிக்கிறோமோ அதில் அவங்க இருப்பாங்கங்கிறது நம்மளோட நம்பிக்கை. முக்கால்வாசி இந்த கிராமத்து சைட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கல் மாதிரி நட்டு வச்சு கன்னிமார்கள்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த கன்னிமார்கள் 7 பேர் என்ன, பிரம்மி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, சாமுண்டி. இந்த 7 பேரும் வந்து பராசக்தியினுடைய அருளால் இது பண்ணவங்க தான். அவங்க வந்து கர்ப்பத்தில் தரிக்காம இயற்கை பராசக்தியோட அருளால் உருவானவங்க. அரக்கர்களை அழிக்கிறதுக்காக, அசுரர்களை அழிக்கிறதுக்காக பராசக்தி வந்து அவங்கள கர்ப்பத்தில் இது பண்ணாம அவங்களுடைய அருளால் உருவாக்கின வந்த கன்னிமார்கள் 7 பேர். அவங்க 7 பேர் வந்து 7 விதமான ஐஸ்வர்யங்களை கொடுக்குறவங்களா இருப்பாங்க. கல்வியை, பொறுமையை, குழந்தை பாக்கியத்தை, வீடு மனை வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க, உடல் உபாதைகளை போக்குறது, எதிரிகளை தம்சம் பண்றது, திருமண தடை இருந்தால் அதை நீக்கிறது, பெண்களுக்கு பில்லி சூனியம் இதெல்லாம் இல்லாமல் ஏற்படுறது, வீரத்தை கொடுக்கறது, இது மாதிரி 7 பேர் 7 விதமான ஐஸ்வர்யங்களை கொடுப்பாங்க நமக்கு. நம்ம மனமாற அவங்களுக்கு வேணும்னா நம்ம நல்ல அந்த 7 ஐஸ்வர்யங்களை பெற்று நம்ம சகல சௌபாகியத்தோட வாழ முடியுங்கிறது எங்களுடைய நம்பிக்கை. அதுக்காக முளைப்பாரி போட்டு ஆற்றுல கொண்டு போய் வச்சு முளைப்பாரி வச்சு மணலில் தான் நாங்கள் பிடிப்போம். மணலில் 7 சக்தி கன்மார்களாக நினச்சி 7 பிள்ளையார் மாதிரி பிடிச்சி அது மேலே மஞ்சள் குங்குமம் போட்டு பூ போட்டு மஞ்சள் தாலி சரடு போட்டு எல்லாம் வச்சு காதால கருகமணி வச்சு அப்புறம் தேங்காய் பழம் எல்லா பழ வகைகளை வாங்கி வச்சு தேங்காய் உடைச்சி சாமி கும்பிடுவோம். இதுதான் முறையாக செய்யறது.
இது காப்பரிசி செய்வோம். பச்சரிசி, வெல்லம், எள்ளு, தேங்காய், பொட்டுக்கடலை இதெல்லாம் போட்டு காப்பரிசி, அதுதான் பிரசாதமாக நாங்கள் அங்கே படைக்கிறது. இந்த பழ வகையெல்லாம் வச்சு காப்பரிசி வச்சு படைப்போம். நான் வந்து என்ன நினைக்கிறேன்னா, கன்னிமார்கள் எதில் பிடிக்கிறோமோ அவங்க அதில் உருவமாக இருப்பாங்க அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. எல்லாருடைய நம்பிக்கையும் அதுதான். நான் வந்து அந்த 10 வயசு 12 வயசுக்குள்ளே இருக்கவங்கள தான் கன்னிமார்கள்னு சொல்லுவாங்க. அதனால அந்த 10-12 வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்களா பார்த்து அவங்க 7 பேர்த்த நிறுத்தி அந்த 7 குழந்தைங்களையும் நான் வந்து 7 தெய்வங்களா என் மனசார நினச்சி அந்த இதுக்கு என்னென்ன செய்யணும் அதே மாதிரி இவங்களுக்கு நலுங்கு, சந்தன நலுங்கு வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு அந்த குழந்தைங்க இப்போ வந்து பெண் குழந்தைங்க விருப்பப்பட்டு என்னென்னலாம் போடுவாங்களோ அதால் என் சக்திக்கு எவ்வளோ முடியுமோ அதையெல்லாம் வாங்கி வச்சு அவங்களுக்கு ஒரு ரவிக்கை துணி வச்சு அதில் வெத்தலை பாக்கு, பூ, பழம், அவங்க உபயோகப்படுத்துகிற பொருள் வளையல், பாசி, பொட்டு, இது மாதிரி என்னால் முடிஞ்சதெல்லாம் வாங்கி வச்சு அவங்களுக்கு கொடுத்து அவங்கக்கிட்ட நான் ஆசீர்வாதம் வாங்குவேன். அவங்க வந்து குழந்தைங்களா நான் நினைக்காம என்னுடைய மனதளவில் நான் அவங்கள தெய்வங்களா நினச்சி எனக்கு சகல ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்குவேன். இது எங்கள் ஊர் பழக்கம்லாம். அப்புறம் இந்த நம்ம குடும்பத்திலேயே குழந்தைங்க பிறந்து ஒரு வயசு, 2 வயசு, ஒரு 10 வயசுக்குள்ளார இறக்குற குழந்தைங்க, பெரிய மனுஷன் ஆகாமலே இறக்குறாங்க இல்லையா, அந்த குழந்தைங்களை வந்து நாங்கள்லாம் கன்னி தெய்வமாக தான் நினச்சி வழிபடுவாங்க. அதனால அவங்களுக்கு ஒரு துணி எடுத்து வச்சு, அதாவது அவங்க இறந்தது கன்னியாவே 10 வயசு, 7 வயசா, 6 வயசாவே இருந்தாலும் இப்போ அவங்க எந்த வளர்ச்சியில் இருப்பாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சேலையோ பாவாடை சட்டையோ அந்த மாதிரி எடுத்து வச்சு அதையும் வச்சு சாமி கும்பிடுவோம். நான் வந்து அந்த மாதிரி நினச்சதை என் குடும்பத்துலேயும் அப்படி ஒரு குழந்தை இறந்ததுனால அவங்கள நினச்சி வழிபடுறோம். இந்த மாதிரி நான் அந்த 7 குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அது கன்னிமாருக்கு செஞ்ச வழிபாடாகவும் எனக்கு மனசுல தோணும். அந்த 7 பேர்த்துல யாராவது ஒருத்தர் அந்த குழந்தையா அந்த ரூபத்துல வந்து வாங்கிக்குவாங்க, அதை ஏத்துக்குவாங்க. நம்ம வீட்டுல வச்சு நம்மளே படைச்சு கட்டிக்கிறது இருக்கு. எல்லாரும் முக்கால்வாசி செஞ்சு நம்மளே அதை பயன்படுத்திக்குவோம். அதை விட இந்த 7 பேர்த்துக்கு கொடுக்கும்போது யாரோ ஒருத்தர் மூலியமா அதை வாங்கிக்கிட்டதா, அவங்க அதை ஏத்துக்கிட்டதா நான் முழு மனசா நான் நம்புறேன். அதனால அந்த வழிபாட்டை நான் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கேன். இவ்வளவு நாளா செஞ்சுட்டு தான் இருக்கேன். அதனால எனக்கு எல்லா ஐஸ்வர்யத்தையும் கடவுள் கொடுத்து, அம்பாள் எனக்கு கொடுத்து நல்ல ஐஸ்வர்யங்களோட என்னை வச்சிருக்காங்க, இன்னமும் வச்சிருப்பாங்கன்னு நம்பிக்கையோட இருக்கேன் நான். இந்த மாதிரி பெண்களுக்கு இந்த மாதிரி ஆடி மாதத்துல இந்த மாதிரி தெய்வங்களை கும்பிடும்போது சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும், தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்கும், கல்யாணம் ஆகாத பெண்ணுங்களுக்கு கல்யாணம் ஆகும், குழந்தை இல்லாத பெண்களுக்கு குழந்தை பிறக்கும். அதுக்காக இந்த கன்னிமாரி வழிபாடு செய்யறது வழக்கம். நம்ம எந்த நம்பிக்கையில எதை செய்யறோமோ அது கண்டிப்பா நிறைவேறும். அதை கல்லுன்னு நினைச்சா நமக்கு அது கல், அது நம்ம தெய்வம்னு நினைச்சா தெய்வம். நம்ம எந்த எண்ணத்துல அதை செய்கிறோமோ அதுதான் நமக்கு அமையும். அதனால அனைவரும் தெய்வங்களை வழிபடுங்க, சுக வாழ்வு பெறுங்க, வளமுடன் வாழ அம்பிகை நானும் பிரார்த்திக்கிறேன். மிக்க நன்றி.